So unit 8, unit 9 புதுசாக கொண்டு வந்தாங்க. ஸோ புதுசாக கொண்டு வந்தனாலும் ஆல்ரெடி இருந்த சப்ஜெக்ட்ஸ் தான். இது வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து தமிழ் நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் இருக்கிற வந்து ஆர்கியாலஜியில் இருந்து கொஞ்சம் அந்த சைடு மட்டும் படித்தா போதும். நான் கேட்டால் அது படிக்க தான் சொல்லுவேன், அது ஒன்றும் வரதில்லை. இருந்தாலும் கொஞ்சம் தொல்லியல் ஆய்வுகள்லாம் கொஞ்சம் படிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எக்ஸ்போஷர் கொஞ்சம் ஏதோ ஒன்று ரெண்டு கொஸ்டின் வரும், குரூப் ஒன்லாம் வரும். திருக்குறள் வந்து 6th 10th வரைக்கும் திருக்குறள் படித்தா கூட போதும். நீங்கள் பெருசாக படிக்கிற மீன்ஸ் என்னென்னா, நீங்கள் மெமரைஸ் பண்ணி அதை வந்து காதில் வாங்கி நான் தெளிவாக ஒப்பிக்கணும்னாலும் படிக்கலனாலும் இந்த சஃபுல் பண்ணி கேட்பாங்க. அதாவது ரெண்டு லைன் மேலே ஒரு லைன் கொடுத்துட்டு கீழே ஒரு லைன் கேட்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய டைம் அந்த திருக்குறளை வாசித்து பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும், அதை ஈஸியாக மேட்ச் பண்ணிடலாம். ஏன்னா 2 3 ஒரு 3 கொஸ்டின் 4 கொஸ்டின் 5 கொஸ்டின்லாம் குரூப் ஒன்லாம் ஒரு 7-8 கொஸ்டின்லாம் வர அளவுக்குலாம் இருக்குது. அதனால் திருக்குறள் படிச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்புறம் செகண்ட் ஹாஃபில் வந்து இப்போ இருக்கிற திராவிட ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறதுனால வந்து ஈவன் யார் வந்தாலும் சரி, ஸோ அது திராவிடத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுனால அது வந்து நீதி கட்சி ஆகட்டும் பெரியார் ஆகட்டும் ஒரு குரூப் ஒன்லாம் வந்து 10 கொஸ்டின் 20 கொஸ்டின் பெரியாரை பற்றி கேட்டிருந்தாங்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த சாப்டருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால நீங்கள் இதை வந்து நல்ல ஒரு ஃபேவரட் பாலிட்டி எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சி படிக்கிறீங்களோ அதே மாதிரி திராவிடத்தை பற்றியோ இந்த சப்ஜெக்ட்ஸை பற்றியோ நல்லா படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இது ஒரு பெரிய சப்ஜெக்டாக இருக்காது. எல்லாரும் பயப்படுறது என்னென்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இருக்கிற அந்த ஆர்கியாலஜி எக்ஸிவேஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து அந்த சங்க காலங்களை பற்றி படிக்கிறது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. நீங்கள் தமிழ் வந்து ஃபேவராக எடுத்து படிக்கிறீங்க பட்சத்தில் அது வந்து உங்களுக்கு பெருசாக பர்டனாக இருக்காதுங்கிறது என்னுடைய தாட்ஸ். ஸோ அது பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்தது வந்து unit 9. unit 9ல் பெருசாக இல்லை, தமிழ்நாடு ஜாகிரபி, ஹெச்டிஏவோட ரீசெண்ட் அப்டேட்ஸ் என்னென்ன கண்ட்ரீஸ் என்னென்ன இருக்குது, நம்ம இந்தியா அந்த ரேஞ்சில் இருக்குது. அது ப்ளஸ் வந்து முக்கியமான ரோல் அப்படின்னா ரிசர்வேஷன் பாலிசி. ஸோ வந்து அதில் வந்து கண்டிப்பாக வந்து ஏன்னா வந்து ஒரு இடஒதுக்கீடுங்கிற கொள்கை வந்து எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது, ப்ளஸ் வந்து அங்கே வந்து எப்படிலாம் வந்து கமிட்டிஸ் போட்டு அதை கொண்டு வந்தாங்கிறது. ஏன்னா வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்க வந்து அந்த மைண்ட் செட் எடுப்பாங்க. அப்படிங்கிறப்ப அந்த ஒரு ஹெச்டிஏவோட current data plus Tamil Nadu geography plus reservations policies இதை மட்டும் படிச்சிங்கனாவே போதும். என்னென்ன கமிட்டிஸ் போட்டாங்க, ஸோ அது பெருசாக பண்ண தேவையில்ல. ஸோ அடுத்து மேக்ஸ் வந்து எல்லாருமே சிலர் வந்து நிறையா பேர் சொல்கிறது வந்து சார், சிலர் வந்து காலேஜில் இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட் வந்தவங்க, ஒரு ஆர்ட்ஸ் வந்தவங்க எல்லாருமே வந்து வெல்விஷாக இருப்பாங்க மேக்ஸில். ஸோ அவங்களுக்கு வந்து பெருசாக அது பர்டன் இருக்காது, அவங்க ஈஸியாக கிளியர் பண்ணுவாங்க. சிலர் புதுசாக வந்து சார் மேக்ஸே வராதுன்னு தான் நான் ஃபார்மசி எடுத்தேன் அப்படின்லாம் சில கேரக்டர் இருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்ப வந்து அவங்களாம் வந்து என்னென்னா ஒரு இருக்கிறது ஒரு 10 டாபிக் தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து டேரெக்டாக எடுத்தோன்னே மென்சுரேஷன் வால்யூம் எடுக்காமல் ஜஸ்ட்டு வந்து simple interest compound, simple interest compound வளைச்சு வளைச்சு கொஸ்டின் வந்துடுது. Simple interest, compound interest, percentage, loss and profit loss. So இது மாதிரி எந்த ரோல் எது வந்து மெஜாரிட்டி வருதோ நீங்கள் உங்களால் 25 25க்கு ஸ்கோர் பண்ண முடிஞ்ச அளவுக்கு 25 25 வாங்கணும்னு சொல்லுவாங்க. முடியாதவங்க அட்லீஸ்ட் 25 எடுக்க முடியலனாலும் ஒரு 18 19 20 இந்த ரேஞ்சுக்காச்சும் வேணும் அப்படின்னா ஒரு பேசிக்காக ஒரு யூடியூப்பில் பர்சன்டேஜ் அப்படி இல்லை நோட்ஸோ நீங்கள் கிளாஸுக்கு போனால் நோட்ஸு, ஸோ அட்லீஸ்ட் பர்சன்டேஜ் போட்டு ஸோ இது அதுலேருந்து ஒரு நாலு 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 மாடலில் ஒரு நாலு நாலு கொஷின்ஸ் எடுத்து வச்சிங்கன்னா போதும். ஸோ இந்த மாடலை வளைச்சி வளைச்சி அதே மாடலில் வரப்போகுது. அதனால் ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுற என்ன பண்ணணும்னா, ஒரு யூடியூப் சேனலை பார்த்தோ இல்லை ஒரு கிளாஸ் நோட்ஸை வச்சோ what is what, பர்சன்டேஜ்னா என்ன, என்ன மாடல் இருக்குது, ப்ராஃபிட் லாஸ் என்ன இருக்குது அப்படின்னு அதை எடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா ப்ரீவியஸ் கொஷின் ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ ப்ரீவியஸ் கொஷின் எப்படி சொல்கிறதுனா வந்து சும்மா கூகுளில் வந்து இந்த மாதிரி TNPSC டென்டேட்டிவ் ஆன்சர் கீன்னு போட்டிங்கனாவே வந்து லைனாக ஆன்சர் அவனே கவர்மெண்ட்டே கொடுத்துருப்பான். ஸோ நிறைய இப்போ நடந்த AO question, AO, HO, combine technical service, நான் டெக்னிக்கல் எல்லாமே அதில் இருக்கும். எல்லா கொஷின் பேப்பர்லேயும் வந்து 25 கொஷின் மேக்ஸ் இருக்க தான் போகுது. ஸோ உங்களுக்கு வந்து ஜஸ்ட் வந்து அதில் போயிட்டு ஜிஎஸ் டவுன்லோட் பண்ணிங்கன்னா, டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே போயிட்டு ஜிஎஸ் கொஷின் டவுன்லோட் பண்ணிங்கன்னா அதில் 25 கொஷின் மேக்ஸ் இருக்க தான் போகுது. ஸோ அந்த கொஷின்ஸ் ஆன்சரோட இருக்கும். நீங்கள் ஆன்சர் தான் ஹைட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பாருங்கள். உங்களுக்கு ஆன்சர் தெரியலனா கூட சில யூடியூப் சேனல்ஸில் வந்து அந்த கவர்மெண்ட் கொஷின்ஸோட கீயை வந்து ரெகுலராக போட்டுருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 30 கவர்மெண்ட் கொஷினோட மேக்ஸை ஒர்க் அவுட் பண்ணிங்கனாவே நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மேக்ஸில் வந்து 20 மார்க் எடுத்துடலாங்கிறது ரிப்பீட்டடாக வரும். நம்ம வந்து காமன் பேப்பர் வந்து குரூப் 4 குரூப் 2 தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஷின் யூஸ் பண்ணி கேட்பாங்க, டஃபாக கேட்பாங்க. மற்ற எக்ஸாம் எழுதி பாருங்கள், ஆல்ரெடி கேட்ட கொஷின்ஸை நம்பர் கூட மாறாமல் கேட்குற கொஷின்லாம் சில கொஷினாக இருக்குது. சிம்பிள் டெஸ்ட் கம்ப்யூட்டர்ஸில் வந்து 5% 10% வச்சு கேட்குற கொஷினில் வந்து அப்படியே கேட்டுருவாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப டெப்த்தாக ஒரு 3 வருஷம் 4 வருஷம்லாம் பார்க்கல, 2023, 2022, இப்போ 2024 வர கொஷின்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னாவே போதும். 100% வந்து மேக்ஸில் வந்து ஒன்றுமே முடியாதவங்க இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து மேக்ஸில் வந்து 20க்கு எடுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பட் நல்லா போடுறவங்க 25, 25 ஈஸியாக எடுத்துடலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. மேக்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ஃபேவராக பார்ப்பாங்க, நிறைய பேர் வந்து பேரியராக பார்ப்பாங்க. ஸோ நான் பேரியராக பாருங்கன்னு சொல்கிறேன். ப்ரீவியஸ் கொஷின்ஸை ஃபஸ்ட்டு வந்து ஒரு what is what அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் மூலியமாவோ இல்லை வந்து ஒரு கிளாஸஸ் மூலியமாவோ நீங்கள் நோட்ஸ் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் இது எப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரீவியஸ் கொஷினை ஃபஸ்ட் டைம் ஒர்க் அவுட் பண்ணுறப்ப 8 கொஷின் போடுவீங்க, அப்புறம் 10 கொஷின், 15 கொஷின், ஒரு 20 கொஷின் வந்துடும். ஸோ கண்டினியூஸ் ஒர்க் அவுட் பண்ணுறப்ப வந்துடும். ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இப்படி பண்ணிங்கன்னா ஜிஎஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய சாப்டர் வந்து உங்களுக்கு பெரிய மலையாக இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இது வந்து அப் டு ஃபஸ்ட் யூனிட்ல 10th unit வரைக்கும் இதில் நிறையா வந்து மாறுபாடுகள் இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் வீக்காக இருக்கீங்களோ அது வந்து என்னுடைய ஸ்டெப்ஸ் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ ப்ரிலிமினரி ப்ராசஸ் முடிச்சுட்டு அடுத்தது பெரிய மெயின்ஸ் வருவோம். மெயின்ஸ் வந்து நிறைய பேர் ஆல்ரெடி எழுதியிருப்பாங்க. எழுதுனவங்களுக்கு அது பெரிய டாஸ்க்காக தெரியாது. ஏன்னா ஒரு டைம் மெயின்ஸ் எழுதிட்டாங்கன்னா அடா இவ்வளோ தானே அப்படின்னு நினச்சி முடிச்சிருவாங்க. ஆனால் புதுசாக வரவங்க ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா நானும் அப்படி தான் பயப்பட்டேன். எழுதணுமா, அது கரெக்டாக டைமுக்குள்ளே முடிக்க முடியுமா, கண்டென்ட் போட முடியுமா, சம்மந்தமே இல்லாம ஒரு டாபிக் வந்து எப்படி எழுதலாம்னு இருக்கும். ஸோ அது பெரிய மேட்டரே கிடையாது. ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுறதை சூஸ் பண்ணுங்கள், நல்லா சூஸ் பண்ணுங்கள். அதாவது மெயின்ஸ் வந்து இங்கிலீஷ் எழுத போகிறீங்களா தமிழ் எழுத போகிறீங்களான்னு சொல்லிட்டு. ஸோ அதை எப்படி சூஸ் பண்ணலாம்னா, நீங்கள் அதாவது மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் சில தாரக மந்திரங்கள் என்ன அப்படின்னா, சின்ன சின்ன கண்டென்ட்டை போட்டு பயங்கரமாக ப்ரெசன்டேஷன் கொடுத்து ஹேண்ட் ரைட்டிங் பக்காவாக கொடுத்து அலைன்மெண்ட் நல்லா பண்ணிங்கன்னா நீங்கள் கிளியர் பண்ணலாம். அது யாராக இருந்தாலும் சரி, வந்து பெருசாக வந்து இல்லை ஒன்றும் கிடையாது. ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக இருக்கும், அலைன்மெண்ட் நீட்டாக கொடுப்பீங்க, ப்ரெசன்டேஷன் நல்லா பண்ணுவீங்க, உங்களுக்கு கொஞ்சம் பேசிக் நாலேஜ் இருக்குது. உங்களால் வந்து ஒரு கொஷின் சம்மந்தமே இல்லாமல் ஒரு கொஷின் கொடுத்தா கூட இன்ட்ரடக்ஷன் போட்டு அதில் சும்மா வந்து கீ பாயிண்ட்ஸு, ஃபீச்சர்ஸு அப்படின்னு சொல்லி ஒரு 4 சப்ஹெட்டிங் கொடுத்து கன்க்ளூஷன் போட்டு முடிக்க முடியும் அப்படிங்கிற கெப்பாசிட்டி இருந்துச்சுன்னா 100% கிளியர் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியலனா கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், சிலபஸ் வைஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ப்ரிப்பரேஷன் டைமில் மெயின்ஸ் எழுதுறப்ப அங்கே ஸ்பாட்டில் ஒரு கொஷின் ஒன்றுமே தெரியலனா கூட அந்த கொஷின் மேட்ச் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். ஸோ அது பண்ணிடலாம், பெரிய பிரச்சனை கிடையாது. சூஸ் பண்ணுறது வந்து நீங்கள் ஈவன் ஸ்கூல்லேருந்தே நான் தமிழ் மொழி தான் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு வந்து இங்கிலீஷ் சுத்தமாக தெரியாது, ஒன்றுமே இங்கிலீஷ்லாம் what is எங்கே போகிறோம், வாஸ் எங்கே போகிறோம், மேக்ஸிமம் கிராமர் பார்க்குறதில்ல, அது கூட தெரியாதுங்கிறவங்க மட்டும் தமிழ் எடுங்க. ஸோ தமிழுங்கிறது வந்து நீங்கள் வந்து தமிழ் எடுத்தால் ஃபெயில், நிறையா பேர் தமிழ் எடுத்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஆனால் என்ன பண்ணணும்னா வந்து இங்கிலீஷை கம்பேர் பண்ணுறப்ப தமிழை கொஞ்சம் வளைச்சு வளைச்சு எழுதணும், சுழிச்சு சுழிச்சு எழுதணும் அப்படிங்கிறப்ப சில பேப்பர் கம்ப்ளீட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க, நிறையா பேர் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் வந்து ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குது, என்னால் முடியும் தமிழில் பண்ணோம்னா 100% எழுத கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். தமிழ் பெரிய வந்து அதுக்கான நோட்ஸும் சோர்ஸும் வந்து கண்டிப்பாக யூடியூப் சேனல் சரி அகாடமிஸ் இப்போ நிறையா கிடைக்குது, அதனால் பிரச்சனையே கிடையாது. ஸோ தமிழ் எடுத்து எழுதலாம். இங்கிலீஷ் எடுத்தவங்களுக்கு நிறையா ஃபேவர் ஆப்ஷன் கிடைக்கும், ஈஸியாக முடிச்சிடலாம், நிறையா கதை அடிக்கலாம், இன்விஜுவல் திருத்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக புரிய வைக்கலாம். ஏன்னா வந்து எல்லாமே வந்து ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் வந்து திருத்துறப்ப வந்து அவங்க ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அவங்க இங்கிலீஷ்லாம் நிறையா பார்த்ததுனால வந்து ஸோ அவங்க கண்டென்ட்டை வந்து வாட்டி இது புரிஞ்சுக்குவாங்க. ஸோ தமிழில் வந்து அது அதாவது ஸ்கூலில் ஃபுல்லாக நான் தமிழ் மீடியம் தான் படித்தேன், காலேஜ் இங்கிலீஷ்லையும் படித்தேன். என்னால் வந்து இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் போட்டு எழுதிட ஒன்றும் பிரச்சனை இல்லை, தைரியமாக இருக்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் இங்கிலீஷ் எழுதுங்க. கண்டிப்பாக வந்து கிராமர்ஸ்லாம் எதுவும் பார்க்கறது கிடையாது. நீட்டாக ப்ரெசன்டேஷன் போட்டு கீ பாயிண்ட்ஸ் மாதிரி போட்டு சும்மா 4 அண்டர்லைன் பண்ணி தெளிவாக எழுதுனீங்கன்னா இங்கிலீஷ் வந்து ஈஸி தான். ஈஸியாக என்ன சொல்கிறது சொல்ல ஈஸி மீன்ஸ் என்ன சொல்கிறதுனா உங்களுக்கு நேரம் நல்ல நேரமாக தான். மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் ரிட்டனில் அப்படி சொல்கிறாங்க, நிறையா பேர் வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு 30% லக் ஃபேக்டர் ப்ளே பண்ணும் அப்படிங்கிறது என்னுடைய தாட்ஸ். ஏன்னா வந்து அந்த ப்ரெசன்டேஷனும் ஹேண்ட் ரைட்டிங்கும் கண்டிப்பாக கீரோலாக இருக்குது, அது வந்து நான் கண் கூட பார்த்துருக்கேன். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் அதை வந்து கொஞ்சம் நல்லா ரெடி பண்ணிவிட்டு அலைன்மெண்ட் ரெடி பண்ணிட்டு ஹேண்ட் ரைட்டிங் வச்சுட்டு கொஞ்சம், அதாவது ஹேண்ட் ரைட்டிங்கோட லீனியண்ட்டாக லெஜிபுளாக கரெக்டான அந்த வடிவத்தோடு எழுதுனீங்கன்னா ஸோ மெயின்ஸ் வந்து ஈஸி தான். ஸோ ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறது எப்படி பண்ணுறீங்கன்னா வந்து சில அகாடமிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து சில அதாவது வேரியஸ் டைப்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, அவங்க எக்ஸ்பீரியன்ஸில் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. கொஷின்ஸை கையில் கொடுத்துட்டு அதை மெமரைஸ் பண்ணிட்டு எழுத சொல்லுவாங்க. ஏன்னா ரிட்டன் ப்ராக்டிஸ்க்காக புதுசாக ஃபீல்டுக்குள்ளே வரும், அப்ஜெக்டிவாக எழுதிட்டு இருக்கோம், திடீர்னு வந்து ரிட்டன் எழுதுறோம் அப்படிங்கிறப்ப அவங்க பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த 10 கொஷின் மனப்பாடம் பண்ணிட்டு 10 கொஷின் எழுதுன்னு சொல்லுவாங்க. சில அகாடமிஸ் வந்து சில சப்ஜெக்ட்ஸ் கொடுத்துருவாங்க, இது மாதிரி வந்து ஹெட்டிங்ஸ் கொடுத்துட்டு பாலிட்டியாக இந்த ஹெட்டிங்ஸு, ஸோ இதுலேருந்து நீங்கள் வந்து சோர்ஸ் ரெடி பண்ணிட்டு வந்து கொண்டு வாங்க, நாங்கள் ஸ்பாட்டில் கொஷின் வைப்போம் எழுதுவாங்க. ஸோ செகண்டாக சொல்கிற அந்த ஸ்பாட் டெஸ்ட்டுங்கிறது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது மிஞ்சி போனால் 3 சப்ஜெக்ட் தான் இருக்க போது, 3-4 தான் இருக்க போது.
ஸோ இப்போ சிலபஸில் 7 8 சேர்த்துருக்காங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்கும் இப்போ வந்து என்ன சொல்கிறதுனா, சோசியல் இஷ்யூவில் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது, ஒரு சாப்டர் இருக்குன்னா அதை பற்றி ஒரு 4 பாயிண்ட்டு நீங்கள் அன்எம்ப்ளாய் பற்றி ஒரு பெரிய வந்து ஒரு 5 பக்கத்தில் எழுதுனாலும் ஒரு அரை பக்கத்துக்கு நோட்ஸு, பாவர்ட்டி பற்றி ஒரு அரை பக்கத்துக்கு நோட்ஸு, என்ன கேட்டாலும் சரி அதை எழுதிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மனப்பக்கத்துலையாச்சும் நோட்ஸ் எழுதி வைப்பீங்க. இதுதான் ஃபஸ்ட்டு. இது வந்து நாங்கள் பண்ண தப்பு. நான் பண்ணது எப்படின்னா, நான் கொஷின் பேப்பர் ஆன்சர் படிப்பேன், அப்படியே வந்து மக்கப் பண்ணி எழுதுருவேன். சில நல்ல டாப் ரேங்க்ல இருக்காங்களா அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் ப்ரிப்பரேஷன் பக்கா வச்சுருப்பாங்க. Which means நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு ஹெட்டிங்க்கும் அவங்களோட நோட்ஸ் இருக்கும். அதாவது பாவர்ட்டினா அதோடைய ஸ்கீம்ஸு, அதோடைய இப்போ இருக்கிற கரண்ட் ஸ்டேட்டஸ் தமிழ்நாட்டில் அதை பற்றி ஒரு கரண்ட் அஃபேர், அன்எம்ப்ளாய்மெண்ட்டாக இல்லை வந்து வேறு ஏதாச்சும் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்கா, சயின்ஸ் அண்ட் டெக்கில் வந்து இப்போ வந்து மிசைல்ஸ் பற்றி இருக்கா, அக்னி பற்றி இருக்கான்னா அட்லீஸ்ட் அக்னி பற்றி அக்னி சீரீஸில் நிறையா இருக்குது, அது எல்லாமே தெரியலனா கூட ஒரு 4 பற்றி தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து ப்ரிப்பரேஷன் வந்து ஒரு கொஷின் பேங்காக படிக்கிறதுக்கு முன்னாடியே, ஒரு ஃபீல்டுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி ஜஸ்ட் நோட்ஸ் ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து யாருக்குனாலும் கொடுக்க மாட்டாங்க. Which means என்னன்னா வந்து ஒருத்தர் கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ண நோட்ஸை வந்து அப்படியே உங்களுக்கு கொடுப்பானா அது எப்படின்னு தெரியல எனக்கு கிடைக்கல. ஸோ உங்களுக்கு கிடைச்சா கூட பிரச்சனை இல்லை, வாங்கிக்குவாங்க. ஸோ அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு சப்ஜெக்ட்ஸை வந்து ஃபுல்லாக டாப் அண்ட் பாட்டம் வந்து தெளிவாக ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் நீங்கள் மெமரைஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 5 பாயிண்ட் நீங்கள் எந்த கொஷின் கொடுத்தாலும் அந்த 5 பாயிண்ட்டை வச்சு அந்த அரை பக்கத்துக்கு எழுத முடியும். உங்களுக்கு டேலண்ட் இருந்துச்சுன்னா 100% நீங்கள் வந்து மெயின்ஸ் கிளியர் பண்ணிடலாம். ஸோ சில அகாடமிஸ் வந்து சில அகாடமிஸாக கூட சோர்ஸ் வந்து கொஷின் பேப்பர் முன்னாடி கொடுத்துருவாங்க. இது இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு, இந்த 10 கொஷின் படிங்க, படிச்சு நீங்கள் டெஸ்ட் 1 ஆர் டெஸ்ட் போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் நமக்கு எஃபெக்டிவாக தான் இருக்கும். எப்போ அப்படின்னா அதே மாதிரி நமக்கு அங்கே வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, வரலாங்கிற பட்சத்தில் நம்ம சஃபர் ஆகும். ஏன்னா சில சிலபஸில் இருக்கிற சில சப்ஜெக்ட்ஸ் நாங்கள் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அப்போங்கிறப்ப அங்கே புதுசாக ஒரு பேப்பரை பார்ப்போம், சடன் டைம் அந்த டைமில் முடிக்க முடியாது. ஸோ அப்போ கொஞ்சம் சஃபர் ஆகும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் வந்து ஷார்ட் டைமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அட்லீஸ்ட் அகாடமிஸோட தான் கேட்டாகணும். லாங் டைமாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கிற பட்சத்தில் நோட்ஸை ப்ரிப்பேர் பண்ணுங்கள், கரெக்டாக தெளிவாக வச்சுக்கோங்க. அதை வச்சு நீங்கள் அடுத்து டெஸ்ட்டை போடுங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். ஸோ ரிட்டன் ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் எழுதாத வந்து ஃபஸ்ட்டு பென் செலெக்ஷன் முக்கியம்னு சொல்லுவாங்க. ஸோ நானும் வந்து பென்டால் V7 V5 அதுன்னு ஏதோ எழுதி பார்த்தோம். ஸோ அது வந்து உங்களுடைய வெளி சிலர் வந்து 10 ரூபா பெண்ணில் கூட எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்க, அது சொல்ல முடியாது. பட் நல்ல பென் செலெக்ஷன் வச்சுக்கோங்க. ப்ரெசென்ட் ஹேண்ட் ரைட்டிங் வந்து டெய்லி ரெகுலராக எழுதி எழுதி பார்த்துருங்க. சும்மா கதை எழுதுனா கூட நீங்கள் வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸை வந்து நோட்ஸ் மேக்கிங் பண்ணால் கூட ப்ரிலிமினரிக்கு அப்போ வந்து நான் மெயின்ஸ்க்காக எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் கூட கரெக்டாக கேப்ஸில் ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக அலைன்மெண்ட்டாக எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அதே பழக்கம் வந்துடும். நீங்கள் மெயின்ஸ் தான் எழுதுற, குரூப் 1 தான் எழுத போகிற அப்படின்னா எந்த பெண்ணை சூஸ் பண்ணுறீங்களோ அந்த பெண்ணை வந்து ஆரம்பத்தில் ப்ரிலிமினரியில் தான் யூஸ் பண்ணுங்கள். Which means என்னன்னா ஒரு அண்டர்லைன் பண்ணால் கூட அந்த பெண்ணை வச்சுக்கோங்க. செலவாகுதுன்னு பார்க்காதீங்க, எவ்வளோ செலவாகுது. ஸோ இது வந்து பெரிய செலவாக எடுத்துக்காதீங்க. அது வந்து கண்டிப்பாக ஒரு அந்த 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 பழக்கம் வந்து அந்த அந்த பெண் நம்ம கை செட் ஆயிடுச்சுன்னா விளையாடும் பூந்து உள்ள. ஸோ அது மாதிரி வந்து நல்லா ஃபேவராக இருக்கும், நல்லா சூப்பராக எழுதி முடிக்கலாம். ஸோ அது அதே மாதிரி பேப்பர் கம்ப்ளீட் பண்ண முடியாதெல்லாம் கிடையாது. அது நிறைய ட்ரிக்ஸுக்கு டயக்ராம் போட சொல்லுவாங்க, அப்புறம் ஃப்ளோ சார்ட் போடுவாங்க, ஈஸியாக ஓட்டி விட்டுடலாம். அரை பக்கத்தை அப்படியே முடிச்சிடலாம். ரெண்டு லைன் விட்டு இன்ட்ரடக்ஷன் போட்டு ஒரு லைன் விட்டுட்டு அடுத்து ஒரு 2 லைன் விட்டு அப்படி எழுதுனா முடிஞ்சு போச்சு. அது பெரிய பேப்பர் கம்ப்ளீட்லாம் வந்து சிலர் வந்து முடிக்க முடியல அப்படிங்கிறவங்க வந்து ரெகுலர் ப்ராக்டிஸ் இல்லாதனால தான் பண்ண முடியும். அவங்க சொல்லுவாங்க பொழுது மற்றபடி மெஜாரிட்டி பீப்புள் முடிச்சிருவாங்க. என்னதான் நீங்கள் வந்து ஒரு போஸ்டிங் தான் வேணும் அப்படின்னா இது இருந்தால் போதும். பேப்பர் கம்ப்ளீஷன், நல்ல ப்ரெசன்டேஷனு, கொஞ்சம் கண்டென்ட் தான் போதும். இல்லை நான் எஸ்ஆர் எடுக்கணும், எம்சி எடுக்கணும், இல்லை வந்து டிசிடி போ அது மாதிரிலாம் எடுக்கணும் அப்படின்னா நல்ல கிறிஸ்பாக கண்டென்ட் போட்டு நல்லா ரிச்சாக எழுதிங்கன்னா நல்ல போஸ்டிங் எடுக்கலாம். ஒர்த்தான போஸ்டிங் இப்போலாம் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து டிசிடிஓலாம் வந்து டெபுட்டி கமிஷனர் டேக்ஸ் ஆஃபீஸ்லாம் வந்து போன டைம் கிடையாது. ஸோ இந்த டைம் பல்காக வந்திருக்கு. நல்ல ஒரு பயங்கரமான போஸ்டிங்ஸ். ஸோ அதெல்லாம் வந்து நீ கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க அந்த ஆப்ஷனை. ஸோ மெயின்ஸில் வந்து வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், பார்த்துக்கலாம்.